வாயை மூடு, நான் சொல்கிறதான் கரெக்டு.
அப்படிலாம் கிடையாது.
இந்த பாஸ்டர் வர்றாரு, அவர்கிட்டே கேட்போம்.
சரி கேட்போம். ஐயா அங்கே வாங்க.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
பாஸ்டர் ஐயா, இந்த பைபிள் படிக்கிறியே, இதுபடி வாழ்ந்தா தான் பரலோகம் போக முடியும்னு நான் சொன்னேன். அதுக்கு இவ சொல்கிறா,
பரலோகம் நரகம் எங்கே இருக்குன்னு யார் பார்த்தா? எல்லாம் அந்த பூமியில் தான் இருக்குது.
அம்மா, பரலோகம் நரகம் இது ரெண்டுமே நிச்சயமாக இருக்குமா. இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாக இதை பற்றி பேசியிருக்காரு. புதிய ஏற்பாட்டில் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. நீங்கள் அறியாமல் பேசினாலும் நீங்கள் பேசுகிறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த முழு விவிலிய புத்தகத்தையும் ஆண்டவர் ரெண்டு வசனத்தில் சுருக்கமாக சொல்கிறார். அதில் ஒன்று, உன் கடவுளாகிய ஆண்டவரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுவாயாக என்பது. ரெண்டாவது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பது. இந்த ரெண்டு வசனத்தையும் நாம் கடைபிடிச்சு வாழ்ந்துட்டோம்னா பரலோக ராஜ்யமே நமக்குள்ளே வந்துடுது. அப்படி நாம் மாறும் பொழுது இந்த உலக வாழ்க்கையே பரலோக வாழ்க்கை மாதிரி சந்தோஷமாக மாறிடும். அது பெரிய பாக்கியம். இந்த ரெண்டில் ஒன்றை நாம் கை கொள்ளாமல் விட்டாலும் வாழ்க்கையே நரகமாயிடும். நல்லா புரிஞ்சுதாம்மா?
எல்லாம் நல்லா புரிஞ்சிட்டு.
சரிம்மா, வரட்டா?
போயிட்டாங்க ஐயா.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். சொல்லுங்க, இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். தட்டி தன்னானா தந்தின தனானா, தந்தானா தந்தின தனானா. Praise the Lord. தந்தானா தந்தின தனானா, தந்தானா தந்தின தனானா. Praise the Lord. Hallelujah.